உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை புதிய மாதத்துக்குள்ளே அழைத்து செல்கிறார். இந்த மகிழ்ச்சியின் மாதத்துக்குள்ளே, இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகிற இந்த மாதத்துக்குள்ளே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் இந்த மாதத்திலே மகிழ்ச்சியாலே நிரப்ப போகிறார், சந்தோஷத்தாலே நிரப்ப போகிறார், ஆச்சரியத்திலே மூழ்கடிக்க போகிறார். ஹல்லேலூயா. இதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் அப்படியே செய்ய போகிறார். ஆமென். ஒரு சின்ன காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். என் வீட்டில் வந்து ஒரு பாத்திரம் இருந்துச்சு. அந்த பாத்திரம் வந்து ரொம்ப வருஷமா பயன்படுத்திட்டு இருந்தேன். எங்க அம்மா பயன்படுத்தி, நான் பயன்படுத்தி, ரொம்ப வருஷமா பயன்படுத்திட்டு இருந்தது. அப்போ அது என்ன பாத்திரம் நீங்க கேட்குறீங்களா? அதுதான் அந்த இட்லி பாத்திரம். ரைஸ் கேக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்போ அந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மூடி வந்து டைட்டாக இருக்கும். அது மூடி வச்சாக்க நல்லா டைட்டாக இருக்கும். அதில் வந்து சாதம் கூட வடிச்சுக்கலாம். சாதம் நான் என்ன பண்ணுவேன்னா, சாதம் வடித்து உதிரியாக இருக்கணும் அப்படின்னா அதில் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா இது பாயில் பண்ணோன்னே அது வந்து நான் மூடி போட்டு அப்படியே சாய்ச்சி வச்சுட்டா போதும். அது எல்லாம் வடிஞ்சு அது அழகாக உதிரியாக இருக்கும். அது எல்லா காரியத்துக்கும் அந்த இட்லி பாத்திரம் எனக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் என்னை வந்து கிச்சனில் போய் ஏதாவது ஒரு டிஷ்ஷு சமைக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு பாத்திரம் தேடும் போது அந்த இட்லி பாத்திரம் வந்து என்கிட்ட சொல்கிற மாதிரியே இருக்கும். நான் இருக்கேன்ல, என்னை எடுத்து நீ பயன்படுத்து, நான் இருக்கேன்ல அப்படின்னு. அப்போ எனக்கு நீ ஆமாம்ல, நீ இருக்கல்ல, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து நான் அதில் நான் குக் பண்ணும்போது எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாள் அது நஷ்டப்பட்டு போகாது. அப்போது வேற பாத்திரம்லாம் நிறைய இருக்குது, ஆனாலும் அந்த பாத்திரம் வந்து எப்பவுமே என்கிட்ட சொல்கிற மாதிரியே இருக்கும். இது என்னால் சொல்லாமல் இருக்கவே முடியல பாருங்க. அப்போது அந்த பாத்திரம் வந்து எல்லா ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணி அப்புறம் அதை எடுத்து வேறு வேறு பாத்திரத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் அதில் தான் குக் பண்ணுவேன். அந்த மாதிரி நிறைய டைம் அது வந்து என்னோடய கையில் வந்து ரொம்ப பயனுள்ளதாக எனக்கு வந்து என்னோடய நேரத்துக்கு தகுந்த மாதிரி பிரயோஜனமாக இருக்கும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் ஆனோன்னா அதை தூக்கி போட்டு வேறு பாத்திரம் வாங்கியாச்சு.
ஆனாலும் அந்த மாரி எனக்கு ஒரு கம்ஃபர்ட் வரதில்ல. மூடி வந்து சரியா இருக்கிறதில்ல. அப்புறம் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கிறதுனால அது வந்து எனக்கு வந்து அந்த பாத்திரம் இருக்கிற மாரி ஒரு கம்ஃபர்ட் எனக்கு இருக்கிறது கிடையாது. அப்போ நான் நெனச்சேன், ஆண்டவரே என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் உம்முடைய கரத்துல அப்படிதான் இருக்கணும்னு நெனைக்கிறேன் ஏசப்பான்னு சொல்லி ஆண்டவர்ட்ட நானு சொன்னேன். அப்போ பாருங்க, நம்ம கூட குப்பையில உதவாத கிடந்தோம். உடைஞ்சு போய் குப்பையில நம்மள போட்டுட்டாங்க வேண்டான்னு சொல்லி எல்லாரும் போட்டாலும் கூட, ஆண்டவர நம்மை எடுத்து, நம்மை உருவாக்கி அழகான பாத்திரமா அழகா உருவாக்கி பாருங்க, கனமுள்ள பாத்திரமா அலங்கரிச்சு நம்மள வச்சிருக்காரு. ரட்சிச்சு, மீட்ப குடுத்து, நமக்கு ஜீவன குடுத்து, பெலன் குடுத்து நம்மள வச்சிருக்காரு ஆண்டவரு. ஹல்லேலூயா! அப்ப நம்ம கூட ஆண்டவருடைய கரத்துல, ஆண்டவரே நீர் என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்ட்ட கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை தான் அவர் கேட்கிறார். அர்ப்பணிக்கப்பட்ட பாத்திரம். மரியாளை போல. மரியாள் என்ன செய்தா? அந்த நாட்கள்ல எல்லா ஸ்திரீகளும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களா? கன்னிகை, ஒரு கன்னிகை வந்து கன்னிகை மூலமா தான் ஆண்டவர் பிறக்கணும்னு சொல்லி எல்லாரும் எல்லா கன்னிகைகளும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா மரியாள் வந்து அவளுடைய அர்ப்பணிப்பு வந்து மிக உயர்ந்ததா இருந்தது. அவள் தன்னையே ஆண்டவருக்கு முழுமையாய் ஒப்பு கொடுத்திருந்தா பாருங்க. அவ வந்து அவளிடத்துல ஆண்டவர் வார்த்தையை போட்டு பரிசுத்த ஆவியானவர் அவளிடத்துல வந்து கர்ப்பந்தரிச்ச உடனே அவளுக்கு வந்த பாடுகள் அநேக பாடுகளா இருந்தது. யோசேப்பு கூட அவளை தள்ளிவிட மனதா இருந்தா. மறைமுகமா தள்ளிவிடணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தான். ஆனாலும் அந்த மரியாள் அதற்கெல்லாம் பரவாயில்ல, நான் அதாவது அந்த நாட்கள்ல வந்து விபச்சாரம் செய்தவங்களை கல்லெறிஞ்சு கொல்லுவாங்களாமா. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை வந்தா கூட நான் ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்லி அவ பாருங்க, அந்த அந்த அர்ப்பணிப்பு அவள்கிட்ட இருந்தது. அப்படிதான் ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை தான் இந்த நாட்கள்ல எதிர்பார்க்கிறாரு. அந்த பாத்திரம் என்னோட கரத்துல, என்னோட கிச்சன்ல அந்த பாத்திரம் வந்து எப்போ சொல்லும், நான் இருக்கேன்ல, நான் இருக்கேன்ல, நீ என்னை எடுத்து பயன்படுத்து, என்னை எடுத்துக்கோ, அது உனக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும், நான் உனக்கு நல்ல நல்ல வாட்டமா இருப்பேன், நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து உனக்கு நல்ல ஒரு முடிவை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பாத்திரம் என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும். இப்ப நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அந்த பாத்திரத்தை. அப்படிதான் கர்த்தர் நம்மை அவருடைய கரத்துல வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யார் என்னுடைய காரியமாய் போவார் என்று சொல்லி சொன்ன பொழுது ஏசாயா வந்து, ஆண்டவரே என்னை அனுப்பு ஆண்டவரே, நான் போகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஏசாயா அவரு சொல்றதை நம்ம பார்க்கலாம் 1ஆம் அதிகாரத்துல. அப்படிதான் பாருங்க, கோரேசை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? கோரேசை குறித்து அவன் மேய்ப்பன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நானே. பாருங்க, எனக்கு பிரியமானதை எல்லாம் கோரேஸ் நிறைவேற்றுவான்னு சொல்லி ஆண்டவர் அவனை குறித்து சொல்றதை பார்க்குறோம். கர்த்தர் நம்மை குறித்து அப்படிதான் சொல்லணும். ஹல்லேலூயா. நம்முடைய இந்த பூமியிலே அவரை பிரியப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நம்மை தேடிக்கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம மேல நான் பிரியமாய் இருக்கிறார். ஆமென். அவர் வந்து அவர் சந்தோஷப்படுகிற ஒரு பாத்திரமாய், ஏதோ ஒரு ஆண்டவரே நான் ஏதோ நீங்க ரட்சிச்சிட்டீங்க, நான் ஏதோ ஒரு மூலையில இருந்துட்டு ஏதானும் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அப்படி இல்லை. ஆண்டவருடைய கரத்துல நம்மை தருகிறவர்களாய், முழுமையாய் கர்த்தருடைய கரத்துல தருகிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே நம்மை கனமுள்ள பாத்திரமாய், ராஜா பயன்படுத்துகிற பாத்திரமாய் நம்மை வைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒரு பயனுள்ள பாத்திரமாய் கர்த்தாவே உம்முடைய கரத்திலே கர்த்தாவே அபிஷேகிக்கப்பட்ட பாத்திரமாய் ஆண்டவரே, நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட கோரேஸ் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நீங்க ஆண்டவரே அபிஷேகம் பண்ணின ஆண்டவரே அப்பா பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் இப்பொழுது நீர் மாற்றுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா எனக்கு பிரியமானது எல்லாம் இவன் செய்வான் என்று சொல்லி கர்த்தாவே எங்களை குறித்து நீர் சொல்லுகிற ஆண்டவர் அந்த வார்த்தை நாங்கள் கேட்கணும் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமாய் கர்த்தாவே ஆண்டவரே சமாதானமாய் கர்த்தாவே உமக்கு பிரியமானதை எல்லாம் செய்கிற ஒரு பாத்திரமாய் நீர் மாற்றுகிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. உங்க பாதத்தை முத்தமிடுகிற ஆண்டவரே அப்பா, எங்களை தேடி வந்து எங்களை ரட்சித்தீரே, எங்களை மீட்டீரே அப்பா, எங்களை உருவாக்கினீரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திர ராஜா. உங்களுடைய பாதத்திலே தாழ்த்துகிறோம் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.